Hello நண்பா, welcome to tech Tamizhan. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்பில் வந்திருக்க மெட்டா AI வந்து சேஃபாக இல்லையா அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைட் சைட் லோ கார்னரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐக்கான் காட்டும். இது வந்து என்னென்னா வாட்ஸ்அப்பில் ரீசெண்டாக வந்திருக்க ஒரு AI ஃபியூச்சர் meta AI. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் இந்த meta AI வந்து சேஃபா ப்ரோ, இதை யூஸ் பண்ணால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அதுக்கப்புறம் இது நம்ம சேட்லாம் ரீட் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. meta AI ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்திருக்க பிளக்கின் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயே இன்பில்ட்டாக கொண்டு வந்திருக்க AI feature. So meta AI வந்து பார்த்திங்கன்னா சேஃப் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மெட்டா ஏஐயை ஏதாவது ஒரு சேட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா, இப்போ பாருங்கள் நான் இந்த சேட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த சேட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சேட்டில் பாருங்கள் நான் meta AI யூஸ் பண்ணியிருக்கேன்னா, இதில் பாருங்கள் இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு, only messages that mention at Meta AI are sent to Meta. அதாவது அட் மெட்டா ஏஐன்னு போட்டு நம்ம சென்ட் பண்ணுற மெசேஜ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மெட்டாவுக்கு ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Meta cannot read any other messages in this chat. அதாவது மெட்டா வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த மெசேஜையும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீட் பண்ண முடியாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மெட்டா ஏஐயால் நீங்கள் அட் மெட்டா ஏஐன்னு போட்டு சென்ட் பண்ணுற மெசேஜை மட்டும்தான் ரீட் பண்ண முடியும், வேறு எந்த மெசேஜையும் வந்து பார்த்திங்கன்னா ரீட் பண்ண முடியாது. ஸோ இது சேஃபான ஆப்ஷன் தான். சரி, இது சேஃபாக இல்லையானு நம்ம அந்த மெட்டா ஏஐட்டியே வந்து பார்த்திங்கன்னா கேட்டு பார்ப்போம். meta AI வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன டைப் பண்ணியிருக்கேன்னா, WhatsApp Meta AI option is safe or நாட்னு type பண்ணி சென்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள் meta AI வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளே பண்ணியிருக்கு. என்ன ரீப்ளே பண்ணியிருக்குன்னா, வாட்ஸ்அப்பில் இருக்க இந்த meta AI ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சேஃபு. இந்த meta AI வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனல் டேட்டா எதையுமே வந்து பார்த்திங்கன்னா அக்சஸ் பண்ண முடியாத மாதிரி தான் என்கிரிப்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷனையும் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் ஷேர் பண்ணாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ என்னுடைய ஒப்பீனியனில் வந்து பார்த்திங்கன்னா meta AI வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃபான ஆப்ஷன் தான். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரூப் சேட்லேயும் யூஸ் பண்ண முடியும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராச்சும் ஒருத்தர் கூட சேட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பர்சனல் சேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த meta AI கூட நீங்கள் எப்படி சேட் பண்ணுறதுனா இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஏஐட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணால் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபன்னாக அது கூட சேட் கூட பண்ணலாம். ஓகே, இப்போ நான் சாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா IPL 2024 winner யாருனுங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்புகிறேன். நீங்கள் மெசேஜ் அனுப்புனதுக்கப்புறம் meta AI வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீப்ளே பண்ணும். ஓகே, இப்போ என்ன ரீப்ளே பண்ணியிருக்குன்னா வின்னர் வந்து பார்த்திங்கன்னா கேகேஆர்னு ரீப்ளே பண்ணியிருக்கா. இந்த மாதிரி நீங்கள் இந்த meta AI கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபன்னாக ஏதாவது சேட் கூட பண்ணலாம். இந்த ஏஐயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேட் மட்டும் பண்ணுறது இல்லாமல் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோசாஃப்ட் பிங்க் இமேஜ் கிரியேட்டர் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இமேஜ் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி கொடுக்கும்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கிறதுக்காக ஒரு இமேஜ் தேவைப்படுது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா create a image 21 year old boy walks with cat in road கமா கொடுத்து சர்க்கிளாக இமேஜ் வேணுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன். மென்ஷன் பண்ணிவிட்டு இப்போ சென்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இமேஜ் வந்து க்ரியேட் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப் டிபி வைக்கிறதுக்காகவோ இல்லை இன்ஸ்டாகிராம் டிபி வைக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு ஸ்டேட்டஸ் போகிறதுக்கு ஒரு இமேஜ் வேணும்னா கூட உங்களுக்கு எந்த மாதிரி இமேஜ் வேணுமோ அதை ஃபுல்லாக டீட்டெயில்டாக நீங்கள் டைப் பண்ணி மெசேஜாக சென்ட் பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இமேஜாகவே கொடுத்துரும். இந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டைப் பண்ணோம், ஒரு 21 வயசு பையன் ஒரு பூனை கூட ரோட்டில் நடந்து போகிற மாதிரி தானே கேட்டிருந்தோம், அந்த மாதிரி இமேஜ் வந்திருக்கா? இந்த மாதிரி இல்லை, நீங்கள் என்ன மாதிரி இமேஜ் வேணால் க்ரியேட் பண்ணலாம். நீங்கள் அந்த இமேஜை பற்றி டைப் மட்டும் பண்ணால் போதும். இந்த ஆப்ஷன் மட்டும் கிடையாது, இதை வச்சு நீங்கள் குரூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேட் பண்ண முடியும். அது எப்படின்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணுவீங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு அட்டுன்னு டைப் பண்ணுங்கள். அட்டுன்னு டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே மெட்டா AI ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பர்மிஷன் கேட்கும், ஓகே கொடுத்துருங்க. ஓகே, இப்போ அட்டு கொடுத்து மெட்டா AI கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் இந்த மெட்டா ஏஐட்ட ஏதாவது ஒரு டவுட் கேட்டிங்கன்னா அது வந்து ரீப்ளே பண்ணும். அந்த ரீப்ளேவை வந்து பார்த்திங்கன்னா குரூப்பில் இருக்க எல்லாருமே பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் மவுண்டைன் எதுன்னு வந்து கேட்டிருக்கேன். இப்போ இந்த மெசேஜை சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளே பண்ணும். மவுண்ட் எவரெஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே டாலஸ்ட் மவுண்டெயின்னு ரீப்ளே பண்ணியிருக்கு. இந்த ரீப்ளே வந்து பார்த்திங்கன்னா குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஷோ ஆகும். நீங்கள் குரூப்பில் சாட் பண்ணுறது இல்லாமல் குரூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா இமேஜ் க்ரியேட் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா create image friends playing in மார்ஸ்ன்னு கொடுத்து சென்டு கொடுக்குறேன். சென்டு கொடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு இமேஜ் அனுப்பியிருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மார்ஸில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்க மாதிரி. இதை நீங்கள் யூஸ் பண்ணி குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் meta AI கூட சேட் பண்ணும்போது நீங்கள் இந்த லோகோ தான் கிளிக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. meta AI வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேட் லிஸ்ட்லேயே வந்துடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா சேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி பண்ண சேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மேலேயே உங்களுக்கு ஷோ ஆகும். ஒருவேளை நீங்கள் meta AI கூட பண்ண சேட்ஸ்லாம் டெலிட் பண்ணணுன்னா இந்த இடத்துல meta AI கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ரைட் சைட் டாப் கார்னரில் 3 டாட் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளியர் சாட் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மெட்டா ஏஐயில் க்ரியேட் பண்ணுற இமேஜை வந்து நீங்கள் ஃபார்வேர்டும் பண்ணிக்க முடியும். நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நார்மலாக எப்போ பண்ணுற மாதிரி தான் ஃபார்வேர்டு கொடுத்து ஃபார்வேர்டு பண்ணிக்கலாம். இந்த இமேஜை நீங்கள் கேலரியில் இதை சேவ் பண்ணோன்னா இந்த இமேஜை கிளிக் பண்ணி ரைட் சைட் டாப் கார்னரில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சேவ்னு ஆப்ஷன் காட்டும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா meta AI வந்து பார்த்திங்கன்னா டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டவுட்ஸ் கேட்டிங்கன்னா அது ரீப்ளே பண்ணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் ரீப்ளே பண்ணும். ஆனால் சில டைம் வந்து பார்த்திங்கன்னா தப்பாக ரீப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது எஜுகேஷன் பர்பஸ்க்குலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா meta AI ஆப்ஷன் வந்து ஷோவாகலேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட எண்ட் கார்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் டெக் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye guys.